இன்றைக்கு உங்களுக்கான கவிதை ஈதலில் உயர்வு கொள். தேவைப்படுவோருக்கு தந்திடு, தேவையான பொழுது ஈந்திடு, தேவையான பொருளை அளித்திடு, தேவையான இடத்தில் கொடுத்திடு, பலன் எதிர்பாராமல் செய்திடு, ஏழையின் சிரிப்பில் மகிழ்ந்திடு, இல்லையென்று கேட்பதற்கு முன்பு கொடை கொடுப்பதே சிறந்த பண்பு. பணம் இருப்பவரிடம் மனம் இருக்க வேண்டும், மனம் இருப்பவரிடம் பணம் இருக்க வேண்டும். ஏழையின் வயிற்று பசியாற்றும் செல்வந்தனை உலகம் என்றும் போற்றும். சேர்த்த செல்வத்தை செலவிடு, உண்ட உணவை செரித்திடு. பணத்தின் தேக்கம் நாட்டுக்கு கேடு, மலத்தின் தேக்கம் உடல் நலத்திற்கு கேடு. வறியவர்க்கு பொருளை கொடுத்துவிடு, கொடுக்க முடியவில்லையேல் மடிந்துவிடு. பதுக்கிய பணத்தை வெளியிலெடு, ஏழைகள் பசியாற்ற எடுத்துக்கொடு. அள்ள அள்ள குறையாத ஊற்றை தர்மம் செய்ய செய்ய கிடைக்கும் பேற்றை. அள்ள அள்ள குறையாத ஊற்றை தர்மம் செய்ய செய்ய கிடைக்கும் பேற்றை தவறாமல் பயன்படுத்திக்கொள், ஈதலில் உயர்வு கொள். தவறாமல் பயன்படுத்திக்கொள், ஈதலில் உயர்வு கொள். வாய்ப்புக்கு நன்றி கூறி அன்னை தமிழை வணங்கி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி சிவகாமி சண்முக சுந்தரம், சென்னை.